அனைவருக்கும் வணக்கம். கடனால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து வெளியவே வர முடியாமல் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே சீக்கிரமாக நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி தான் முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் செய்வாங்க. அந்த வகையில் முருகப்பெருமானை நீங்கள் எந்த முறையில் வழிபட்டால் கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரணமாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதையாக திகழக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான். அதனால் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நீங்கிரும். அதிலும் குறிப்பாக சொந்த வீடு அமைவது, கடன் பிரச்சனை தீர்வது, இது எல்லாத்துக்குமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்த வழிபாடு தான் செவ்வாய்க்கிழமை வழிபாடு. அந்த வழிபாடுகளில் மிகவும் சிறப்பு மிகுந்த ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டுக்கு செவ்வாய் பகவானுக்கு உகந்த சில பொருட்கள் நமக்கு வேணும். முதல்ல செவ்வாய் பகவானுக்குரிய சிவப்பு நிற துணியை நீங்கள் வாங்கிக்கணும். அதில் பச்சரிசியை வைங்க. உங்களால் எவ்வளவு பச்சரிசியை வைக்க முடியுமோ அவ்வளோ நீங்கள் வைக்கலாம். பிறகு அதில் சிவப்பு நிற மலர்களை வைக்கணும். அதிலும் குறிப்பாக சிவப்பு நிற ரோஜாக்களை வைக்கிறது நல்லது. அடுத்ததாக இதில் அச்சு வெல்லத்தை நீங்கள் வைக்கணும். இதற்கும் எந்த ஒரு அளவும் கிடையாது. நம்மளோட விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி நம்ம வைக்கலாம். பிறகு இதை ஒரு மூட்டையாக கட்டிக்கணும். செவ்வாய்க்கிழமை சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய murugan கோவிலுக்கு இந்த மூட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். சூரிய உதயத்திற்கு முன்பாக கோவில் திறந்திருக்காதுன்னு சொல்கிறவங்க அன்னைக்கு காலையில் 8 மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சு முடிச்சிடணும். முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட பெயரையும் சொல்லி அர்ச்சனை செய்யணும். பிறகு இந்த மூட்டையை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டே முருகப்பெருமானை நீங்கள் 6 முறை வலம் வரணும். வலம் வந்த பிறகு அந்த கோவில்லையே ஒரு இடத்துல நீங்கள் அமர்ந்து அந்த மூட்டையை கையில் வச்சுக்கிட்டே உங்களுக்கு என்னென்ன கடன் பிரச்சனை இருக்குதோ அது எல்லாத்தையுமே முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் சொல்லி அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கணும். பிறகு அந்த மூட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வர்ற வழியில் ஓடுற நீர் இருக்கும் பட்சத்தில் அந்த நீரில் நீங்கள் போட்டுடணும். ஓடுகிற நீர் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மரத்தின் அடியில் நீங்கள் இந்த மூட்டையை வச்சுட்டு வந்துடணும். இப்படி தொடர்ச்சியாக 4 வாரங்கள் இந்த வழிபாட்டு முறையை கடைபிடிச்சிட்டு வர்றவங்களுக்கு அவங்களோட கடன் பிரச்சனை எல்லாமே தீர்வதற்கு ஒரு வழி கிடைக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள்லையும் ஒரு வெற்றி கிடைக்கும். எளிமையாக செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்கள் முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளால் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.